அத்தை கோயிலுக்கு போயிட்டு வர லேட் ஆயிடுச்சு அத்தை. சரி தள்ளுங்க, நான் வேலையெல்லாம் பாத்துக்கிறேன்.
இல்லைம்மா, எல்லா நாளும் நீ தானே வேலை பார்க்குற, இன்னிலேருந்து நான் பார்க்குறேம்மா வேலையெல்லாம்.
ஏன் அப்படி சொல்றீங்க? நான் இருக்கும்போது நீங்க ஏன் வேலை பாக்குறீங்க? தள்ளுங்க அத்தை.
இல்லைம்மா, நானே பார்த்துக்கிறேன், நீ போம்மா.
ஐயோ அத்தை, நீங்க என்னத்த கூட்டிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் இப்படிலாம் பண்றீங்க?
இல்லைம்மா, நீ ஏன் பச்சை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சுட்டு இருக்க? நான் செஞ்சா என்ன குறைஞ்சா போயிட போகிறேன்? நான் பார்க்குறேம்மா.
சரிங்க அத்தை. ச்சே, துணி வேற நிறைய சேர்ந்து போச்சு
துணியை மடிச்சிட்டு டீ வேற போடணும், லேட் ஆயிடுச்சு.
அத்தை. காலையில இருந்து நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஏதாச்சும் ஏட விடாம பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நான் தானே இந்த வேலையெல்லாம் பார்ப்பேன், நீங்க ஏன் பாக்குறீங்க?
ஏம்மா நீ ஏன் தான் பார்க்கணுமா எல்லா வேலையும்? நான் பார்க்கக்கூடாதுன்னு இருக்கா? நானும் பார்க்குறேம்மா. ஐயோ, ஃபோன் வேற வருதே. சொல்லு சீதா. இல்லை சீதா, எப்பயுமே என் மருமக தான் வேலை செய்யும். ஆனால் நீ சொன்னதை நினச்சி எனக்கு கொஞ்சம் பயமாயிருச்சு. உன்னை போய் ஆசிரமத்தில் சேர்த்து விட்டாங்கன்னு சொன்னையா? உன் மருமக செஞ்சது மாதிரியே என் மருமக செஞ்சுட்டானா என் மனசு தாங்காது. அது வாசி தான் இப்போ இருந்து வேலையெல்லாம் நம்மளே செய்யலான்னு முடிவு பண்ணிட்டேன் சீதா. சரி சீதா, நீ வைய, எனக்கு துணி மடிக்கிற வேலை இருக்குது, மடிச்சிட்டு நான் அப்புறமா கூப்பிடுறேன்.
நினைச்சேன் அத்தை, இப்படிலாம் நீங்க ஏடா கூடமா பண்ணும்போது ஏதோ ஒண்ணு இருக்குன்னு. இதான் காரணமா? அவங்க மருமகளுக்கு தான் அவங்கள புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை, அவங்களோட அருமையெல்லாம் தெரியாம அவங்க போய் அனாதை ஆசிரமத்துல சேர்த்து விட்டு வந்துட்டாங்க. எனக்கு பத்து வயசுல இருந்து அப்பா அம்மா இல்லாம இருந்த அத்தை, எனக்கு தாயா நீங்க கிடைச்சீங்க. உங்களை போய் நான் அப்படி எல்லாம் பண்ணுவேன் அத்தை? நீங்க ஏன் இப்படி யோசிக்கிறீங்க?
இல்லைம்மா, அதை நினச்சி தான் எனக்கு கொஞ்சம் பயம் கொடுத்துச்சு. இருந்தாலும் நீ ஏன் ஒரு பிள்ளையா வேலை செய்கிறேல, நானும் கூட மாட வேலை செஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்குல்ல, அதுக்கு தாம்மா செஞ்சிட்ருக்கேன்.
உங்களுக்கே சுகர் ப்ரெஷர் எல்லாம் இருக்கு அத்தை. நீங்க உட்காருங்க அத்தை, நானே பாத்துக்கிறேன். இத்தனை வருஷம் உழைச்சது போதும் அத்தை.